வணக்கம் என் அன்பு மாணவ செல்வங்களே. நாம் இன்னைக்கு காணலாம் கற்கலாம் காணொளி மூலமாக இன் இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறது இந்த இடையீடு. நேற்று வகுப்பில் நான் உங்களுக்கு அதனுடைய நுழையும் முன் நூல்வெளியெல்லாம் நடத்தினேன். இன்றைக்கி பாடலை நடத்த போகிறேன். சி மணி அவர்கள் எழுதிய இடையீடு என்ற அந்த பாடலை இன்றைக்கி நடத்த போகிறேன். நம்ம நேரடியாக பாட்டுக்குள்ளேயே போயிடலாம், சரியா? தொடர்ச்சி தானமா, அதனால் நான் நேரடியாக பாட்டுக்குள்ளே போயிடுறேன். பாருங்கள், பக்கம் எண்பத்தெட்டு, பாடலை கவனிங்க. இது இது நீங்கள் ரசித்தா போதும், அவ்வளவுதான் வேணும். இதில் இதில் மனப்பாட பாட்டெலாம் கிடையாது. அதனால் பாடலை நீங்கள் ரசித்தா போதும். அது கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு அழகாக நீங்கள் பதிலை எழுத தெரிஞ்சால் போதும். அது நீங்கள் ஒழுங்காக வந்து கவனித்தாலே நீங்கள் வந்து வின விடையை எழுதிடலாம். உட்காந்து மக் பண்ணி படிக்கணுங்கிற அவசியம் இருக்காது, சரியாம்மா? ஸோ என்னுடைய பா விளக்கத்தை நல்லா கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்படின்னாலே உங்களுக்கு அதை படித்து முடிச்சாச்சு அப்படின்னு அர்த்தம். சரி, சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் வருவதில்லை. சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் வருவதில்லை. நாம் ஒன்று நினைக்க நா ஒன்று சொல்லும், இல்லையா? எப்போவுமே எப்போவுமே நமக்கு ஆசை நல்ல விதமாக பேசணும், கனிவாக பேசணும். வள்ளுவர் சொல்லிட்டாரு, இனியவை இருக்கும்போது வந்து இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு சொல்லிட்டாரு. அதனால் நான் நல்லா இனிமையாக தான் பேசுவேன், பொறுமையாக பேசுவேன், மெல்ல பேசுவேன், எல்லாம் மனசு சொல்லும். ஆனால் சந்தர்ப்பம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நாம் எப்போவும் எப்படி பேசுகிறோமோ, கத்துகிறோமோ, இல்லை வந்து கோவப்படுறோமோ அதன்படி தான் நம்ம நடந்துக்கிறோம். மென்மையாக சொல்லணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் எதிராளி வந்து ஏதாவது நம்மளை ப்ரொவோக் பண்ணுற மாதிரி, தூண்டுற மாதிரி, கோவத்தை தூண்டுற மாதிரி, இல்லை நம்ம ஈகோவை தூண்டுற மாதிரி பேசிட்டாங்கன்னா சட்டுன்னு நமக்கு உடனே உச்சத்துக்கு கோபம் வந்துடும். நம்ம சொல்ல வந்ததை விட்டுட்டு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திடுறோம். இது எல்லார் வாழ்க்கையிலையும் உள்ள ஒரு விஷயந்தான். இதை நீங்களும் ஏற்றுப்பீங்க. எத்தனையோ மாற்றங்கள், குறி தவறிய ஏமாற்றங்கள், மனம் புழுங்க பல உண்டு. மனம் புழுங்க, மனசு வருத்தப்படும்படியாக எத்தனையோ மாற்றங்கள், குறி தவறிய ஏமாற்றங்கள். அதாவது நாம் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுன்னு சொல்லுவோம்ல, அதை மாதிரி நாம் சொல்கிறது ஒன்று புரிஞ்சுக்கிறது ஒன்று அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டு அதனால் சண்டைகள், விரிசல்கள், போராட்டங்கள், கலவரங்கள் எல்லாம் ஏற்படுவது பல உண்டு. இதெல்லாமே மனசுக்கு ஒரு ஒரு வருத்தத்தை தரக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் குதிரை வரைய குதிரையே வராது, கழுதையும் வரலாம்.
இரண்டும் கலக்கலாம் இல்லையாம்மா? குதிரை குதிரை வரையணும்னு நம்ம வரைய ஆரம்பிக்கிறோம். வரைஞ்சி முடிக்கும் போது அது கரெக்டாக, அதாவது வரைய தெரியாதவங்க, பேச தெரியாதவங்களை பற்றி சொல்கிறாங்க. நம்ம வந்து அதே குதிரையே வருவது கிடையாது. சில நேரம் அதை பார்த்தோன்னா கழுத மாதிரி இருக்கும். நம்ம குதிரையை தான் வரைஞ்சிருப்போம், ஆனால் அது கழுத மாதிரி இருக்கும், இல்லை ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க? உருவகமாக சொல்கிறாங்க. என்னதுக்கு சொல்ல வர்றதை நம்ம அப்படியே சொல்லாமல் வேறு விதமாக புரிஞ்சுக்கிற மாதிரியான வார்த்தைகளை போட்டுடுவோம் அப்படிங்கிறாங்க. அதுதான் அது உள்ள உள்ள அர்த்தம். எலிக்கு பொறி வைத்தால் விரலும் விழுவதுண்டு. எலிக்கு எலிக்கு தான் நம்ம வந்து பொரிய வைக்கிறோம். ஆனால் சமயத்தில் என்ன ஆகிடுது, கொஞ்சம் நம்ம அஜாக்கிரதையாக இருந்தோம்னு சொன்னால் டப்புன்னு க அடித்து கை விரல் துண்டாக போயிடும் இல்லையா? பொறி வைக்கிறது என்னமோ எலிக்கு தான், ஆனால் அதில் விரல் மாட்டிக்கும். அந்த மாதிரி சில நேரங்களில் நாம் நினச்சி செய்கிறது ஒன்று, கடைசியில் அது முடிகிறது வேறு விதமாக முடிஞ்சிரும் அப்படிங்கிறார் ஆசிரியர். நீர் தேடி அலையும் போது இளநீரும் கிடைக்கும். எல்லாமே உருவகம்தான் இது. அதுக்காக இதை அப்படி டைரக்ட் மீனிங் நம்ம எடுத்துக்க கூடாது. அவர் உள்ள வந்து சொல்ல வர்ற கருத்து வேற. அதை தான் நம்ம முதலே சொன்னோம், அங்கதம்னு குறிப்பால் உணர்த்துவது, டைரக்டாக சொல்லாமல். அதுக்காக நீ எலி பொறி அப்படின்னு அப்படியே எழுதக்கூடாது. அதில் உள்ள உள்ளார்ந்த அர்த்தம் என்னங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் அறிவை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீர் தேடி அலையும் போது இளநீரும் கிடைக்கும்னா என்ன அர்த்தம்? நீ தண்ணி போதும் அப்படின்னு நீ சில நேரம் அப்படியே தேடுவ. தண்ணி தாகமாக இருக்குது, எனக்கு தண்ணி குடித்தா போதும் அப்படின்னு தேடுவ. ஆனால் அந்த நேரம் உனக்கு ஒரு இளநீர் கடை ஆகப்படும். இல்லை உன் நண்பன் வந்து வாயா ஒரு இளநீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு இளநீரே உனக்கு வாங்கி கொடுக்க கொடு கொடுத்துருவாங்க. சில சந்தர்ப்பங்கள் அப்படி அமைஞ்சிரும். அது எதுக்கு சொல்ல வர்றாங்கன்னா, சில நேரங்களில் என்ன ஆகிடும், நீ சொல்லணும்னு வந்த விஷயத்த ஆரம்பித்து முடிக்கிறதுக்குள்ளேயே எதிராளி அது சரியாக புரிஞ்சுக்கிட்டு, புரியுதா, சந்தோஷம் அடைந்து அதற்கான பலனை நமக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க. சில நேரங்களில் கரெக்டாக புரிஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இதை சொல்கிறார். என்றோ ஒரு முறை வானுக்கும் விளக்கடிக்கும் வால் மீனாக சொல்ல வந்தது சொல்லில் வந்தாலும் கேட்பதில் சிக்கல். சரி, என்னைக்கோ ஒரு தடவை வானுக்கும் விளக்கடிக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பளிச்சுன்னு மின்னல் அடிக்கிற மாதிரி. வானுக்கும் விளக்கடிக்கும்னா என்ன? பளிச்சுன்னு மின்னல் அடிக்கிற மாதிரி வால் மீனாக சொல்ல வந்தது சொல்லில் வந் வந்துடும். நம்ம என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதை பியூட்டிஃபுல்லாக சொல்லிடுவோம். நமக்கே சில சமயம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடடா, நான் இப்படி சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு வரவே இல்லையே, ஆனால் ரொம்ப அழகாக சொல்லிட்டோமே, நம்ம சொல்ல வந்ததை ஈஸியாக முடிஞ்சு போச்சே நம்ம வே நம்ம வேலை ஸ்மூத்தாக ஆயிடுச்சே, சுமூகமாக முடிஞ்சு போச்சே நம்ம பேச்சுவார்த்தை, சண்டையில் போய் முடியலையே அப்படின்னு நாமளே சந்தோஷப்படும்படியாக சில நேரங்களில் வார்த்தைகள் நமக்கு இயல்பாக வந்துடும். எப்போவாவது ஒரு தடவை திடீர்னு வானத்தில் மின்னல் வர்ற மாதிரி நமக்கு வந்துடும். ஆனாலும் கேட்பதில் சிக்கல். நான் சரியாக செஞ்சிட்டேன், சொல்ல வந்ததை கரெக்டாக சொல்லிட்டேன், சரியாக சொல்லிட்டேன், இன்றைக்கி தான் நான் சொல்ல வந்ததை கரெக்டாக சொல்லியிருக்கேன், அற்புதமாக சொல்லிட்டேன் அப்படிங்கிற சந்தோஷம் நமக்கு அடையிற நேரத்தில் ஒரு இடி வந்து விடும். என்ன இடி? எதிராளி அதை தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. அவங்க கேட்கறதுல சிக்கல் இருக்கும், தப்பாக புரிஞ்சுப்பாங்க. நீ சரியாக தான் சொல்லியிருப்ப, ஆனால் அவங்க தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. புரியுதா? கனியின் இனிமை கனியில் மட்டும் இல்லை, சுவைப்போன் பசியை சுவை முடிச்சை சார்ந்தது. எனவே பசி இருந்தா மட்டும் போராது, கனி இருக்கு, கனியில இனிமை இருக்கு, சுவை இருக்கு, சரி அது பார்ட் ஓகே. உனக்கு டேஸ்ட் பட்ஸ் கரெக்டாக இருக்கணும்ல, புரியுதா? டேஸ்ட் பட் இருக்குல்ல நாக்கில், அதை தான் சொல்கிறாங்க சுவை முடிச்சுன்னு. புரியுதா? அது நல்லா இருந்தால் தான் உனக்கு சுவையை சரியாக உணர முடியும். நமக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஐயோ ஒரே இனிப்பாக இருக்குது, ரொம்ப இனிப்பாக அள்ளி போட்டிருக்காங்கம்பாங்க. ஆனால் நமக்கு அது கரெக்டாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ உப்பள்ளி கொட்டியிருக்காங்கம்பாங்க. ஆனால் நமக்கு அது சரியாக இருக்கிற மாதிரி தோணும். புரியுதாம்மா? எனவே நமக்கு சரியாக இருக்கிறது மற்றவங்களுக்கு சரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. ஸோ கனியினுடைய இனிமை அதுக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அதை வாங்கிக்கிறவங்க, உள்வாங்கிக்கிறவங்க அவங்க எப்படி இருக்காங்கங்கிறது அவங்களுடைய பசியை பொறுத்து இருக்குது. சில நேரம் பசி பசிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னால் நீ எவ்வளவு சுவையான சாப்பாடையோ கனியையோ கொடுத்தாலும் அவங்க அதை வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வயிற்றுல இடம் இல்லை. சொல்கிறது புரிஞ்சுதா? உனக்கு வந்து சூட்சமமாக சொல்கிறாரு கருத்துக்களை, அதை நீ புரிஞ்சுக்கணும், வெளிப்படையான அர்த்தம் எடுத்துக்க கூடாது. சரியா? ஸோ நாம் எவ்வளவுதான் நல்லா சொல்ல வந்ததை சரியான முறையில் இனிமையாக அழகாக சொன்னாலும் அதை கேட்குறவங்க என்ன மனநிலையில் இருந்தாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் விஷயம் பரிமாறப்படுகின்றது, விஷயம் போய் சேருது. நீ சரியாக சொல்லிட்ட அப்படிங்கிறதுனால எல்லாம் சுமூகமாக ஆயிட போகிறது கிடையாது. அதை கேட்குறவங்களும் அதை வந்து சரியான முறையில் எடுத்துக்கிட்டா தான் சுமூகமான ஒரு சூழ்நிலை நிலவும். இல்லை என்றால் கருத்து வேறுபாடுகள் அங்கே நிகழும்.
அதனால தான் இடம், நேரம், காலம் பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். கேட்கக்கூடியவங்களுடைய மனநிலையையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு விஷயத்தை பேசணும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். நமக்கு மனசுக்கு தோணுனதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. கேட்கக்கூடியவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, கேட்கக்கூடிய மனநிலையில் இருக்காங்களாங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம மற்றவங்களையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னால் பல சண்டைகளையும் சச்சரவுகளையும் நாம் தவிர்க்க முடியும். மாணவர்களே, வாழ்க்கைக்கு இதை பாடமாக எடுத்துக்கோங்க. தமிழ் என்பது வாழ்க்கை பாடம். ஒவ்வொரு பாட்டில் இருந்தும் நம்ம ஒரு ஒரு நல்ல கருத்துக்களை நம்ம வாழ்க்கைக்கு நம்ம எடுத்துக்கலான்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. இன்னைக்கு இதை பாடமாக எடுத்துக்கோங்க. பல பிளா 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 பிளான்னு நமக்கு தோணுனதெல்லாம் பேசிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கக்கூடாது. எதிராளிக்கு அது புரியுதா, அது நீ சொல்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்களா, இல்லை உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்களா, இதையெல்லாம் கொஞ்சம் யோசித்து நிதானித்து பேசுங்கள். எனவே எண்ணம், வெளியீடு, கேட்டல் இம்மூன்றும் எப்போதும் ஒன்றல்ல. ஒன்றென் ஒன்றென்றால் மூன்றான காலம் போல் ஒன்று. அருமையா இருக்குல்ல இந்த வரி? இந்த வரிகள் ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். எண்ணம், வெளியீடு, கேட்டல். நம்ம நினைக்கிறது, அது சொல்ற முறை, அடுத்து அவங்க அதை கேட்குற முறை, இந்த மூணும் சரியா இருந்தாதான் எல்லாமே சரியா இருக்கும்மா. ஆனால் எப்பவுமே இந்த மூணும் ஒன்றா நிலைக்கிறது கிடையாது. எதை மாதிரி? மூன்று காலம் போலங்கிறாங்க. இம்மூன்றும் எப்போதும் ஒன்றல்ல. ஒன்றென்றால் மூன்றான காலம் போல் ஒன்று. அது ஒன் அதாவது அது ஒன்று இல்லைன்னு சொல்ல வர்றாரு. அப்படிதான். அப்படியே நீ ஒன்றுன்னு நினைச்சேன்னா அது எப்படி தெரியுமா இருக்கு? மூன்று காலங்கள் ஒன்றாக இருக்கிற மாதிரின்னு சொல்றாரு. புரியலையா? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூணையும் ஒரே காலகட்டத்தில் நீ அனுபவிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இல்லையா? ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா தான் அது இறந்த காலம். இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது தான் நிகழ்காலம். நாளைக்கு நடக்க போகிறது தான் எதிர்காலம். இந்த மூணு காலமும் ஒரே நேரத்தில் நீ பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரி தான் மனுஷங்களுடைய நினப்பு, அதை வெளியே சொல்கிற விதம், எல்லாத்த விட அதை கேட்கக்கூடியவங்களுடைய எண்ணம், இது மூணும் வந்து ஒன்றா இருந்து சரியாக அமையிறதுங்கிறது மூன்று காலங்களும் எப்படி ஒன்றா இருக்க முடியாதோ அந்த மாதிரி கஷ்டம்.
அமையாது அப்படின்னு நெகட்டிவாக தான் சொல்கிறாரு. ஏன்னா நம்ம வந்து மெஜாரிட்டியை தான் பார்க்கணும். எப்போது ஒரு தடவை வந்து எல்லாம் சுமூகமாக நடந்து சொல்ல வேண்டியதை கரெக்டாக சொல்லி கேட்குறதையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது என்னைக்காவது ஒரு நாள் நடக்கக்கூடியதுமா. அது ரெண்டு பர்சன்ட்னு வச்சுக்கோங்க. மிச்சம் தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட்டும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தானே ஓடிக்கிட்டு இருக்கு வாழ்க்கை. அதனால தான் அவர் அப்படி சொல்கிறாரு. மெஜாரிட்டியை வச்சு தானே நம்ம உலகத்தை பார்க்கணும். பெரும்பாலும் அப்படி தான் நமக்கு ஆயிடுது. எல்லாம் ஒன்றா சேர்ந்து கூடுவது கிடையாது. எப்படி மூன்று காலங்களும் ஒன்றா கூடாதோ அதே மாதிரி இந்த எண்ணம், வெளியீடு, கேட்டல் இந்த மூணும் வந்து ஒரே நேரத்தில் சேர்றதுங்கிறது நடக்கிறதுங்கிறது இயல்பற்றதாகி விட்டது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய பிரச்சனைகளை நாம் சமாளிக்க கற்றுக்கணும். உலகம் இப்படி தான் இருக்கும். அப்போ இன்னொரு விஷயமும் பண்ணலாம். தப்பாக வந்து நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அப்போ நம்ம சொன்ன விதம் அவங்களுக்கு புரியல போல இருக்குது, இல்லை அவங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம சொல்லலை போல இருக்குது அப்படின்னு நாம் மனதை சமாதானப்படுத்தி கொண்டு மூவ் ஆகி போகணும். ஸ்ட்ரக் ஆகக்கூடாது அந்த இடத்துலையே. சே என்னடா வாழ்க்கைன்னு வெறுப்படையக்கூடாது. அந்த நேரம் வெறுப்படைஞ்சாலும் அடுத்தது நாம் மூவ் ஆகி போயிடணும். ஆ உலகம் அப்படி தான் இருக்கும், எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லி இதுவும் கடந்து போகும் என்று நாமும் அதை கடந்து செல்ல பழகி கொள்ள வேண்டும் மாணவர்களே. நல்லா இருந்ததில்ல? நமக்கு வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய விஷயங்களா இருந்ததில்ல? மறந்துடாதீங்க பாடத்தை. நம்ம பரீட்சைக்காக படிக்கல, நான் மறுபடியும் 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 சொல்கிறேன், வாழ்க்கைக்காக படிக்கிறோன்னு படிங்க. அப்போ பரீட்சைக்கும் பயன்படும் அது. ஏன்னா வாழ்க்கை இறுதி வரை நமக்கு மறக்க போகிறது இல்லைன்னா பரீட்சைக்கு மட்டும் எப்படி மறக்கும்? அது மறக்காது, அப்படி தானேம்மா? அதனால ரெண்டு பர்பஸும் சால்வ் ஆகிடும். நல்லா இருந்ததா? சரி, இத்தோடு இந்த வகுப்பை முடித்து கொள்ளலாம். இனி அடுத்த காணொளியில் காணலாம் கற்கலாம் மூலமாக உங்களை நான் சந்திக்க வரும்போது ஔவையார் பாட்டியினுடைய புறநானூற்று பாடல் ஒன்றை பற்றி பேசப்போகின்றோம். அதை பார்க்க போகிறோம், அடுத்த லெசனை பார்க்க போகிறோம். அது வரைக்கும் உங்களுக்கு நன்றி என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.